பணம் பணம்னு ஓடி என்னத்தை தான் சாதிக்க போறாங்களோ இந்த மனுஷ மக்கள். ஓடிக்கிட்டே தெரியுது, சோறு தண்ணி கூட இல்லாம. அக்கா, ஒருத்தவன் நாயா அலைஞ்சா அவன் ஏழை, ஒருத்தவன் நாயோட அலைஞ்சா அவன் தான் பணக்காரன். ஆண்டி, 100 கிலோ அரிசி தூக்குறவனால அந்த அரிசியை வாங்க முடிய மாட்டேங்குது. 100 கிலோ அரிசியை வாங்குறவனால அதையே தூக்க முடிய மாட்டேங்குது. இந்த அக்கா வர வர ரொம்ப பண்ணுது. இருக்கிற எல்லா வேலையும் என் தலையில கட்டி விட்டுட்டு எப்படி நின்று ஒய்யாரமா கதையை பேசிக்கிட்டு கிடக்கு பாரு. வாடி சின்ன பொண்ணு, எங்கடி நம்ம பெத்து வளர்த்த ரெண்டுத்தையும் காணும்? காலையில இருந்து நான் தேடிக்கிட்டு இருக்கேன். கண்ணுல படுவனா என்னதுங்க? அட, இந்த தருண் பையன் வீட்டு வரைக்கும் போய் வரேன்னு போச்சிங்க, இன்னுமா அக்கா காணும்? ஆமாண்டி, இந்த மாமியார் வேற வந்துச்சுன்னா கத்தியே சாகடிக்கும். அதுக்குள்ள இந்த பிள்ளைய வந்துட்டா பரவாயில்ல. என்னடி அனிதா, என்னடி வீட்டுல ஏதும் வேலை இல்லையா? காலங்காத்தால கிளம்பி வந்துவிட்டே. ஏண்டி சின்ன பொண்ணு, நான் வரக்கூடாதா? ஐயோ, அது எப்படி நீ வரக்கூடாதுன்னு நான் சொல்லி விடுவேன்? என்ன விஷயம்னு கேட்டேன். அது ஒண்ணும் இல்லடி, சும்மா இந்த மீனமாக்காவை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஓ சரி சரி, ஆக மொத்தம் என்னன்னு சொல்ல மாட்டேன். அடி என்னடி நீ, ஒண்ணு மண்ணுமா பழகி இருக்கோம், அது எப்படி சொல்லாம விட்டு விடுவேன்? இப்படிதான் பேசிக்கிட்டே இருக்கே ஒழிய என்ன விஷயம் சொல்ல மாட்டியே. அடி அது ஒண்ணும் இல்லடியே, நீங்க என்ன குழம்பு வச்சீங்கன்னு கேட்க வந்தேன். அது என்னமோ தெரியலடி, நான் குழம்பு வச்சு யானே சாப்பிட பிடிக்கவே மாட்டேங்குது. அதான் சரி உங்ககிட்ட என்ன குழம்புன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என்ன குழம்பா இருந்தாலும் ஒரு கிணத்துல ஊத்தி குடுடி. ஐயோ அனிதா, நாங்க இன்னும் குழம்பே வைக்கலடி. ஏது குழம்பு வைக்கலையா? அப்புறம் ஏதோ வாசம் வருதே. அடி, அது எங்க வீட்டு இருந்து வர வாசம் இல்ல, இந்த பக்கத்து வீட்டு பரிமளாக்கா வீட்டு இருந்து வர வாசமாக்கும். ஏடி நெசமாவா? அந்த அக்காவுக்கு இப்படி வாசமான சமைக்க தெரியாதே. அட, நான் தான் பழக்கி விட்டுருக்கேன். சரி, நீங்களே என்ன குழம்பு வைக்கலையா? சரி சரிடி, இந்த பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட போய் எப்படி கேட்கறது நானு? அதுகிட்ட வேற முட்டிக்கிட்ட போன வாரம். சரி விடு, நானே போய் குழம்பு வைக்கிறேன். சரி மீனமாக்கா, அப்ப என்ன நான் வரட்டா? ஐயோ சின்ன பொண்ணு, என்னடி குழம்பு இல்லையா? அனிதா முகம் வேற தொங்கி போச்சுடி. ஐயோ சரி இருடி அனிதா, ஒரு அரை மணி நேரம் பொறு, நான் குழம்பு வச்சு கொடுக்குறேன், எடுத்துன்னு போயிருந்து.
அவளே போனாலும் இந்த அக்கா விட மாட்டேங்குது. ஏற்கனவே இதையே உட்கார வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது. இதுல ஊர்ல இருக்கிறவெல்லாம் கூட்டிட்டு வந்து இவளுக்கு குழம்பு கொடு, அவளுக்கு சோறை கொடு நிக்கிட்டு கிடக்கு. இன்னைக்கு அத்தை வரட்டும், ஒரு முடிவு கட்டிடுவான். அட இல்ல இல்ல வேணாம் மீனுமாக்கா, நான் வாரேன். ஏங்கா அவளே போறேங்கிறா, நீ என்னக்கா அவளை இருந்து வாங்கிட்டு போடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏய் சும்மா சொன்னேன்டி. என்னத்த சும்மா சொன்னியோ? சரி சரி கோவப்படாதடி. குழம்பெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டியா? ஆ அவ குரலை கேட்ட உடனே ஒளிச்சு வச்சுட்டு தான் வந்தேன். நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன்டி, எங்க நீ ஒளிச்சு வைக்காம விட்டுடுவியோன்னு. ஏன்னா நேரா அவ உள்ள போய் ஊத்தி கூட எடுத்துன்னு போயிடுவா, அப்படிப்பட்ட ஆளு தானே. அக்கா அதான் நீ சத்தமா பேசி சைகை காமிச்சியே, அப்பவே நான் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன். சரி ஏதோ வாரத்துல ஒரு நாள் கேட்கறான்னா பரவாயில்ல, என்னடி இவ ஒரு நாளைக்கு 3 வேளையெல்லாம் வாங்கிட்டு போறா கடனா? அதேதான்க்கா, இவளுக்கு கொடுக்கறதுக்கு பேசாத ஒரு ஹோட்டலே ஆரம்பிச்சிடலாம் மாட்டேங்குது நாம, வருமானமாவது வரும். ஆமாண்டி நீ சொல்றது வாஸ்தவம் தான். ஆனா என்ன, என் பெண்டு தான் நிமிரும். ஏண்டி அப்படி சொல்ற? அக்கா உனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டி. ஆமா ஆமா, காலையில இருந்து பண்றீங்களே, உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான். எப்படிக்கா? என்னடி உங்களை பத்தி தான் சொல்றேன், உங்களுக்கு நல்லா தெரியுது, ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே. யாரடி சொல்றது? என் தங்கச்சி தானே. நீ சொன்னா நான் கோச்சுப்பனா? அடி பாவீங்களா, உங்களை போய் நல்லவனு நம்பணும் பாரு. அப்ப குழம்பு வச்சுக்கிட்டே தான் இல்லைன்னு சொன்னீங்களா? எந்த மாதிரியான கேடியா இருக்குங்க இதுங்க. இதுங்க கதையை வச்சுக்கிறேன், இருக்கட்டும் இருக்கட்டும், இத வரேன். மீனம்மாக்கா, சின்ன பொண்ணு. ஐயோ என்னக்கா இவ போயிட்டு இருப்பான்னு நினைச்சு எங்கதான் இருக்கா போல. ஏண்டி ஏண்டி நம்ம பேசுறதெல்லாம் அவ கேட்டிருப்பாளாடி? ஐயோ தெரியலையேக்கா. சொல்லுடி அனிதா, நீ இன்னும் போகலையா? இங்கதான் இருக்கியா? அட அது ஒண்ணும் இல்லக்கா, முந்தா நேத்து ரசம் வாங்கின்னு போனோம்ல, அந்த கிண்ணம் கொடுக்க மறந்துட்டேன், இந்தாங்க. அப்பாடா நல்லா தான் பேசுறா, எதுவும் கேட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆ சரிடி, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். சரிக்கா, நானும் யோசிச்சு பார்த்தேன். இப்ப போய் சமைச்சு சாப்பிடணும்னா அதெல்லாம் செட் ஆகாது. அதனால நான் ஒரு அரை மணி நேரம் இங்கேயே வெயிட் பண்றேன்க்கா. டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க சமைச்சிருங்க, ஒரேடியா சாப்பிட்டே போயிடுறேன்.
என்னது இது? என்ன உங்க வீடாடி? விட்டா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நாங்க வச்சுக்கிறது ஒரே ஒரு நாத்தனாரு. அந்த நாத்தனாரே எங்க வீட்டுக்கு வர்றது கிடையாது. எங்களை வந்து இது பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னது கிடையாது. நீ என்னடி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, போய் சமைச்சு சாப்பிடு. எப்ப பாரு ஓசி சோறு ஓசி குழம்புக்கு வந்து நின்னுக்கிட்டு கிடக்க. என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க நீ? சின்ன பொண்ணு, கொஞ்சமாச்சும் நன்றியோட இருடி. என்ன பேச்சு பேசுற? ஏன் மீனமக்கா, என்ன இது? என்னடி நன்றியோட இருக்கணும்? என்ன நன்றியோட இருக்கணும்? ஓவரா தாண்டி பேசிக்கிட்டு இருக்க. என்ன ஒரு வேளை சோறு கடன் கேட்டா பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 3 வேளையுமே வந்து இங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கியே. கை காலெல்லாம் நல்லா தண்டி இருக்கே, போய் சமைச்சு சாப்பிட. என்னக்கா என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? ஏய் சின்ன பொண்ணு, கொஞ்சம் சும்மா இரேண்டி. அவதான் ஏதோ பேசிட்டு கிடக்கா, பேசிட்டு போறாளே, நீ சத்து சும்மா இரம்பல. நீ அவளுக்கு சப்போர்ட் தான்க்கா பண்ணுவ. காலையில இருந்து எம்பிட்டு வேலை செய்யறதெல்லாம் நான் தானே, நீ உட்காந்தே தானே கிடக்க. உனக்கு என்ன ஈஸியா தூக்கி கொடுத்து விடுவ. வலிச்சு செய்யறது நான் தானே, எனக்கு தான் வலிக்கும். ஐயோ எம்மா ஆத்தா, சரி நாளையில இருந்து நானே சமைக்கிறேன், நீ உட்காந்து கடை. ஆனா தயவு செஞ்சு இப்ப சண்டை போடாத. அக்கா நீ என்னக்கா அவளுக்கு பயந்துகிட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அவெல்லாம் ஒரு ஆளாக்கா? ஏக்கா சொல்லுக்கா, அவெல்லாம் ஒரு ஆளா? என்னது? ஏன் என்னைய பார்த்தா ஆளா தெரியலையா உனக்கு? அங்க பாரு சின்ன பொண்ணு, அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. ஒழுங்கா இருந்துக்க. முடியாதுடி, ஒழுங்கா இருக்க முடியாது. என்னடி பண்ணுவ? அடியே சின்ன பொண்ணு சும்மா இருடி. முடியாதுக்கா, என்னால இருக்க முடியாது. சரி சரி, அப்ப இன்னைக்கு உங்க வீட்டுக்காரர் வரட்டும், நான் சொல்லிடுறேன். ஐயோ அம்மா அனிதா, நீ இங்கேயே கூட உட்காந்து சாப்பிடுமா, அந்த விஷயத்தை மட்டும் சொல்லாதம்மா, வேணாம்மா தாயே. என்ன இவங்க எதுக்கு இப்படி பயப்படுறாங்க? இல்லக்கா இல்ல, எம்பிட்டு ஆனதுக்கு அப்புறம் என்னால சும்மா இருக்க முடியாது. நானு உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்டே காசு வாங்கிக்கிறேன். ஏய் ஏய் பிள்ளை, தாயா பிள்ளையா பழகி இருக்க முடி, இந்த மாதிரிலாம் பண்ணாதடி நீ. என் வீட்டுக்காரருக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதாண்டி, என்னைய தூக்கி போட்டு மிதிச்சு விடுவாருடி. எவ்வளவு சும்மா இருன்னு சொன்ன சும்மா இரேண்டி. ஏண்டி நீ வேற ஏழ்றைய கூட்டிட்டு கிடக்க? ஏக்கா இங்க பாரு, என்ன விஷயம்னு சொன்னாதான் எனக்கு தெரியும். நீ என்னடானா அவளுக்கு பம்மிக்கிட்டு கிடக்க? அடியே நீயே ஒரு ஓட்டவாயி, உன்கிட்ட சொன்ன நீ உளறி விடுவேடி. ஏது ஓட்டவாயா? அடி ஆமா முடி, என்ன விஷயம்னு சொல்லாம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்க்கா. ஏய் சரி நான் சொல்றேன்டி, கத்தாத. இந்த அத்தைக்காரி வேற வந்துட்டு போகுது, அவ்வளவுதான் அப்புறம். ஏய் நாம போன வாரம் சேர்ந்து ஒரு இண்டக்ஷன் வாங்கணும்ல. ஆமாக்கா, என்ன அதுக்கு நல்லா தானே ஒர்க் ஆகுது. இந்த வீட்டுல தான் இருக்கு, அதுல தான் சமைச்சிட்டு வரேன் நானு. அடியே கிறுக்கி சும்மா கடடி, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாந்துவிட்டோம்டி. வீட்லயே வந்து கொடுக்குறானே கம்மி விலையா இருக்கேன்னு வாங்கிவிட்டோம். கடைசியில பார்த்தா அது ஒர்க் ஆகலடி. நம்ம நல்லா ஏமாந்துருக்க முடியே. என்னக்கா சொல்ற? ஐயோ, அப்புறம் இங்க இருக்கிறது யாருதுக்கா? இதோ நின்னுகிட்டு இருக்காளே அனிதா, அவளுக்கு தாண்டி. அவ புதுசா ஒண்ணு வாங்கியாந்தா, அதையே தான் வாங்கி இங்க கொண்டாந்து வச்சிருக்கேன் நானு. அந்த காசை அவளுக்கு தரணும்டி, இல்லனா அத மாதிரி புது இண்டக்ஷன் வாங்கி தரணும்டி. ஐயோ, என்னக்கா சொல்ற? அடி ஆமாண்டி, பின்ன எதுக்குடி நான் அவளுக்கு சரி சரின்னு சொல்லிட்டு போறேன்? இல்லைன்னா நானாவது சரின்னு சொல்லிட்டு போற ஆளாவது. என்னடி நீ இத்தனை வருஷமா என் கூட இருக்க, இனி புரிஞ்சுக்காமலே இருக்கியே. ஆனா ஆமாக்கா, நானும் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாதேக்கா. சரி சரி சும்மா இருடி, அவளையே சமாதானப்படுத்தி அனுப்பி விடுவோம், அப்புறம் பார்த்து எதுனாலும். ஏக்கோ மீனமாக்கா, என்ன ஆனாலும் சரி ஏதானாலும் சரி, எனக்கு என்னோட இண்டக்ஷன் வந்து ஆகணும், கொடு, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். ஐயோ அக்கா அக்கா கொடுத்துடாதீங்க அக்கா, அப்புறம் அவ்வளவுதான், நம்ம மாமியார் வந்துச்சுன்னா பேயாட்டம் ஆடிவிடும். இப்ப நல்லா பேசுறி வீர வசனமெல்லாம். சும்மா இரு சும்மா இருன்னு சொன்னப்ப கேட்டியாடி, இப்ப பாரு எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கேன்னு. ஏபல ஏபல அனிதா, என்னடி இது? சரி உடுடி, நம்ம சின்ன பொண்ணு தானே, எது தெரியாம பேசிட்டாடி. நம்மளுடைய ரகசியம் எல்லாம் அவளுக்கு தெரியாதுடி. அவ ஒரு ஓட்டவாயி, எங்கேயாவது உளறி விடுவான்னு சொல்லாம விட்டது ஒரு குத்தமா போச்சு. இப்படி ஒரு சண்டை இழுத்து விட்டு விட்டா. சரி உடுடி, நாமெல்லாம் என்ன ஒண்ணு மண்ணமா பழகிருக்கோம். இருடி கொஞ்சம் பொறுத்துக்கடி, அடுத்த வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், போயிட்டு எங்க அம்மா கிட்ட காசு வாங்கியாந்து உனக்கு புது இண்டக்ஷனாவே வாங்கி கொடுத்து போறேன்டி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப வந்தே ஆகணும், நான் கிளம்புறேன். வாய் இருக்குன்னு என்ன வேணா பேசுறதா? ஏதோ ஒருவேளை குழம்பு கடை கேட்க வந்துட்டேன், அதுக்கு என்ன பேச்சு? ஏதோ இவங்க நம்ம கிட்ட எதுவுமே வாங்காத மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயத்துல இருந்து தக்காளியில இருந்து பூண்டுல இருந்து எல்லாத்தையும் நம்ம கிட்ட வாங்கிட்டு போயிடுறாங்க. சரி ஒரு கிண்ணம் குழம்பு கொடுங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுப்பு கூட என்னோடதுதான். என்னக்கா இது? ஏப்பல சும்மா இரு. ஏண்டி அனிதா, என்னடி எங்க வீட்டு இண்டக்ஷனை நீ தூக்கிட்டு போய்கிட்டு இருக்க? ஏது உங்க வீட்டு இண்டக்ஷனா? இது என்ற வீட்டு இண்டக்ஷனாக்கும்? இல்லையே, இது என் வீட்டுதாச்சே, கலர் எல்லாம் பாரு புதுசா இருக்கு. கிழவி, உன்கிட்டலாம் என்னால பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எதுவா இருந்தாலும் உன் மருமக கிட்ட போய் கேட்டுக்க போ. என்ன ராங்கா பேசிக்கிட்டு இருக்கா பாரு இவ. ஏ மீனாட்சி சின்ன பொண்ணு, என்னத்துக்குடி இவ நம்ம வீட்டு இண்டக்ஷனை அவ எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கா? என்னடி என்னடி சீட்டு போட்டு இப்பதான் வாங்குனீங்க புதுசா, இவ எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கா? போச்சு, நல்லா மாட்டினா. நாம ஏமாந்தது வேற தெரிய போகுது. அவ்வளவுதான், இந்த அத்தை நம்மள கழுவி கழுவி ஊத்த போகுது.